தாடி வளர்த்தா பிச்சை எடுக்காங்க, பிச்சைக்காரனா போயிட்டாங்க. லூசு முட்டா பையன், நான் எதுக்காக வாரன்ட்டு உங்களுக்கு தெரியுதா? டை நக்குடா, ஆ அவுத்து போட்டு ஆடுறா பாத்தீங்களா? என்ன கமெண்ட் பாத்தீங்களா? குட்டை நக்குடா அவுத்து போட்டு ஆடுறா. இந்த மாதிரி கமாண்ட் போட்டா நான் திட்டாம என்ன செய்வேன்? அட லூசு பயிலா, நான் இருக்கிற மாதிரி வீடியோ போட்டா என்ன வந்து கண்ட மணிக்கு ஏசி கண்ட மணிக்கு கிளி. ஒரு ஆளு கூட போட்டோ போட முடியல, ஒரு இது கூட போட்டோ போட முடியல. அந்த மோனை இந்த மோனை பூ பூ மோனை அவனை இவனை இவனட்டு பேஸ்புக்கில் கிழிக்கிற கிளி எனக்கு தாங்க முடியல. இது நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் போல செத்த போய் நார போயிடலான்ட்டு சொல்லிட்டு இப்போ மைண்ட் வாஷ் நானே மாத்திட்டேன். மாத்திட்டு என்ன வீடியோ இனிமேல் டெய்லி வீடியோ வரும். இப்போ ஷூட்டிங் வந்திருக்கேன், முடிச்சிட்டு பாருங்க வீடியோலாம் வேற மாதிரி வீடியோ. என்ன அது ஏன் இஷ்டம், நான் எப்படி வீடியோ போடுவேன் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ரோல்னு பாருங்க. பழைய ஜிபி முத்தா இம்ம நான் மாற போறேன் கண்டிப்பா. ஏன்னா.